இந்திய ஒற்றுமை இயக்கம் சார்பாக ஒற்றுமை பொங்கல் விழா நடைபெற்றது. கோவை டிவிஎஸ் நகர் பகுதியில் உள்ள ட்ரினிட்டி ஸ்கேன்ஸ் மற்றும் லேப்ஸ் சென்டரில் ஒற்றுமை பொங்கல் விழா இந்திய ஒற்றுமை இயக்கத்தின் பொருளாளர் டாக்டர் டென்னிஸ் கோவில் பிள்ளை தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன், தமிழ் காப்பு கூட்டமைப்பு பொருளாளர் காசா அப்பாவு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து இந்திய ஒற்றுமை இயக்கத்தின் பொருளாளர் டாக்டர் டென்னிஸ் கோவை பிள்ளை செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த ஒற்றுமை பொங்கலானது அனைத்து மதத்தினரும் இணைந்து சமத்துவ பொங்கலாக கொண்டாடியது மிகவும் மகிழ்ச்சி. அதே சமயம் இந்திய மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதே எங்களது வேண்டுகோள் ஆகும். பொங்கல் பண்டிகையை கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் பொதுவான பண்டிகையாக இந்துக்களுடன் சேர்ந்து கொண்டாடி வருகிறார்கள். மேலும் இந்திய ஒற்றுமை இயக்கமானது கடந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் தெருமுனை பிரச்சாரம் மேற்கொண்டு வெற்றி பெற்றோம். அதேபோல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற தெருமுனை பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். மற்றும் இந்திய ஒற்றுமை இயக்கம் அனைத்து மக்களுக்கும் ஒன்றாக இருப்பதற்காகவே இந்த ஒற்றுமை பொங்கலை வருடா வருடம் நடத்தி வருகிறது என்கின்றார். இதில் வெண்மணி, நேருதாஸ், கோவை ரவிக்குமார், தமிழ்செல்வன், ஈஸ்வரமூர்த்தி, சண்முக சுந்தரம், சேகர், சுபாஷ், துரை, மைக்கேல், மதியழகன், நாகராஜ், நேருதாஸ், சிராஜுதீன், நந்தகுமார், முகமது ரஃபீக், சரத், விக்னேஷ் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் டாக்டர் டென்னிஸ் கோயில் பிள்ளை, இந்திய ஒற்றுமை இயக்கத்தினுடைய மாநில பொருளாளராக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய ட்ரினிட்டி ஸ்கேன் சென்டர் டிவிஎஸ் நகரில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஸ்கேன் சென்டரில் ஒற்றுமை பொங்கல்னு ஒரு பொங்கலை நடத்தினோம். அதில் பல்வேறு தலைவர்கள் பங்கேற்றாங்க. கு ராமகிருஷ்ணய்யா உட்பட பல்வேறு தலைவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பாக அவர்கள் உரையாற்றி சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து இந்திய மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களையும் பிரித்தாளக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உருவாயிட்டு இருக்குது. அதன் மூலமாக வந்து அரசியல் செய்யலான்னு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். அதனால இந்த ஒற்றுமை பொங்கல் மூலமாக நாம் சொல்ல விரும்புவது என்னன்னாக்க, இந்திய மக்கள் அனைவருமே வந்து இந்த பொங்கல் பண்டிகை வந்து இந்த தமிழக மக்களுடைய பொங்கல், தமிழர் பொங்கல்னு சொல்லாத எல்லா தமிழர்களும் ஜாதி மதம் பார்க்காம இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை இது. காலகாலமாக அப்படிதான் நடந்திருக்குது. இன்றைக்கும் இந்த அதை வலியுறுத்தி தான் ஒற்றுமை தான் இந்த பொங்கலை நம்ம கொண்டாடி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வரப்போகிற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில பல்வேறு பிரச்சனைகளை மக்களை பிரித்தாளக்கூடிய சக்திகள் தொடர்ச்சியாக அதை பணியாக செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அதனால இந்த பண்டிகை வந்து மிக ரொம்ப ரொம்ப விசேஷமான பண்டிகை. ஏன்னா வரப்போகிற தேர்தலை பிரதிபலிக்கக்கூடிய இது பண்டிகையாக இருக்கும். இன்றைக்கு தமிழக இந்த ஒற்றுமை பொங்கல் அப்படிங்கிறது வந்து மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து மக்களை வந்து ஒரு பக்குவப்படுத்துறதுக்கான தேர்தல். மதத்தின் பேரால இன்னைக்கு பல சூழ்ச்சிகள் செய்யப்பட்டிருக்குது. மக் மதத்தின் பேரால மக்களை பிரித்தாளக்கூடிய, அதன் வாயிலாக வாக்குகளை பெற்று எப்படியாவது பதவிக்கு வந்து துடிக்கக்கூடிய சக்திகளுக்கு இன்றைக்கு ஒரு ஒரு பதிலை நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்திய ஒற்றுமை இயக்கத்தின் சார்பாக நாம வந்து தெருமுனை பிரச்சாரங்களை நடத்தி அதன் மூலமாக கிராமந்தோறும் மக்களை சந்தித்தோம். சந்திச்சு வந்து இந்திய கூட்டணிக்கு ஆதரவான பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். வேற ஒன்றும் இல்லை, நம்ம யாரும் நமக்கு எந்த அரசியல் கட்சிக்கும் நம்ம எதிரிகள் கிடையாது. ஆனால் மக்கள் ஒற்றுமையா இருக்கணும். அதுக்கு யாரை நம்ம ஆதரித்தா வந்து மக்கள் ஒற்றுமையா இருப்பாங்க, ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாகும் அப்படிங்கிற கருத்தில் கொண்டுதான் அன்னைக்கும் அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தோம். இப்பவும் நம்ம அதைத்தான் செய்ய போறோம். தெரு தெருவா மக்கள்கிட்ட போய் நம்ம பேசணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய வந்து மத அமைப்புகள், ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில மத வெறியை தூண்டுகிற நிகழ்ச்சி தொடர்ச்சி அவங்க செஞ்சுட்டே இருக்காங்க. எந்த நிகழ் எது எடுத்தாலும் மதத்தை தான் பேச. இப்ப கூட இன்னைக்கு இப்ப கோயம்புத்தூர்ல ரெண்டு நாளைக்கு முன்னதாக பேசும்போது பொங்கல் பண்டிகை வந்து இந்துக்களுக்கான பண்டிகை அப்படின்னு சொல்லி தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ சொன்னாங்க. அது முற்றிலும் பொய்யானது. அது மறுக்கு கண்டிப்பாக நம்ம மறுத்து தான் தீரணும். தமிழர் பொங்க பண்டிகையாக கொண்டாடப்பட்ட இந்த பொங்கலானது கிறிஸ்தவர்களும் கொண்டாடி இருக்காங்க. கிறிஸ்தவ கோயில்களெல்லாம் கூட வந்து அது விஷயமா பேசவும், பிரசங்கத்துல கோயில பாதிரியார் பிரசங்கம் பண்ணும்போது இந்த பொங்கல் பண்டிகையை பற்றி பிரசங்கம் பண்றதும், பொங்கல் பண்டிகை பொங்கல் வைக்கிறதும், கிறிஸ்தவருடைய வீடுகளில் கூட நிறைய வீடுகளில் நிறைய வீடுகளில் அநேகமாக எல்லா வீடுகள்லையுமே வந்து பொங்கல் வைக்கிறது அது காலங்காலமாக நடக்கக்கூடிய விசேஷம்தான். இஸ்லாமியர்களும் நிறைய பொங்கல் பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் விவசாயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா விவசாய விவசாய பண்டிகைங்கிறதால இதை வந்து சிறப்பாக கொண்டாடக்கூடிய எல்லா மதத்தவர்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க.